போன வாரம் ரேஷன் கடையில 5 கிலோ பாமாயில், 5 கிலோ ரவை, 3 கிலோ சீனி வாங்கியிருக்க.
ஆமா, ஆஹா, அடாடா அடாடா அடாடா, ஐயா நீங்க என்னையா ஜோசியர்? ஜாதகத்துல ஒரு மனுஷன் ரேஷன் கடையில என்ன
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்தா ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு தோணுது. உட்காருங்க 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 தம்பி. நீங்க உட்காராம நான் உட்கார மாட்டேன். அவ்வளவு மரியாதை எனக்கு உங்க மேல. உட்காருங்க.
எந்திரிச்சு வழிபடி.
அட சும்மா கத்திட்டு இருக்காம போய் ஒரு கிலோ கொழுப்பு கறி எடுத்துட்டு வந்து ஆயில் இல்லாம இஞ்சி தட்டி போட்டு குழம்பு வை, சாட் போட்டு ஒரு நாள் இருந்துட்டு போலான்ட்டு இருக்கிறேன்.
ஏண்டி, நான் என்ன செட்டிநாட்டு சமயக்காரனா? நல்ல வாய்க்கு ருசியா வக்கனையா செஞ்சு கொடுக்க சொல்றேன். என்ன திமிரு?
ஒரு வீட்டு
ஏய் கோவாலு, உன் பேச்ச கேட்டுதான் பஞ்சாயத்தை கூட்டியிருக்கோம். நம்ம ஊர் பயலுக யாரு எந்த தவறு செஞ்சாலும் நீ தைரியமா சொல்லு.
டேய் குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா அப்படின்னா.
ஏடா தம்பி, துபாயில இருந்து யாரோ புதுசா ஒரு பையன் வந்திருக்கானாம்ல, எங்க இருந்தானா? வெகிரினா?
தெரியாது.
சார்ஜாவா?
தெரியாதுப்பா.
அபுதாபியா?
அட நானே பிடிக்க வெளியில உட்கார்ந்துட்டு இருக்கேன், யார்கிட்ட கேட்க?
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாயி, இது நார வாய்.
நீ தான் எங்க டாக்டரா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
Don't know English.
அப்ப ஆபரேஷன்லாம் நீ தான் பண்றியா?
Definitely. What nonsense you are talking? Out patient attend பண்றது, இன்னர் பேஷண்ட் ஆபரேஷன் பண்ணி அனுப்பு.
எங்க தப்பு பெருசு, தப்பு பெருசு,
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
ஜாக்கிரதையா இருக்கணும். ஆமா, நான் கூட செருப்பு திருடி மாட்டிக்கிறேனே.
இவ்வளவு கேவலமா எங்க மாட்டீங்க?
கால்ல தான்.
ஒழுங்கா கரண்ட் பில் கட்டி இருக்கணும். அந்த காசு எடுத்துன்னு போய் குடிச்சிட்டு வந்திருப்ப.
என் வயிறு எரியுதுடா.
ஏன் ராவா குடிச்சியா?
சத்தியமா சொல்றேன்,
ராவா தானே குடிச்ச.
கல்யாணம் எதுவும் ஆச்சா இல்லையாடி? ஏண்டி ஏண்டி இப்ப நாய் சுடுதண்ணில வாய வச்ச மாதிரி அழுகுற?
அப்படி இல்லடி, நானும் ஒரு பெண்ணா பிறந்துச்சு, எங்கேயும் ஒத்தையில கத்தையில போக முடியல. ஏன்னா எங்க ஊர் பை.
உங்களுக்கு என்ன சார் வேணும்?
என்ன தெரியல, நான் தான் விக்கி.
டேய் கருமாண்டி, என்னடா இது பேசும்?
ஹலோ, கொஞ்சம் மரியாதை பேசணும். இப்ப நான் சாதாரண ஆள் இல்ல, கமாண்டோ.
என்ன போட்டோ பாக்குறான்னு சொல்லிட்டு இருக்க? தெளிவா சொல்றா.
நான் டெரரிஸ்ட் ஆயிட்டேன்.
எது சிறைச்சி?
என்ன செய்யறது ஆண்டி? இப்ப ஆண்டனா திருப்பி பாருங்க ஆண்டி.
கொஞ்சம் லெஃப்ட் பாண்டி.
இப்ப ஆண்டி
கொஞ்சம் ரைட்.
மேல போனா?
டேய், அங்க என்னடா பண்ற? ஆண்டியை கரெக்ட் பண்ண சொன்னா ஆண்டியை கரெக்ட் பண்ணிட்டு இருக்க.
ஆண்டியை தாண்டா கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பிச்சமணி,
என்ன போஸ்ட்மேன், எப்படி இருக்கே? நல்லா இருக்கேலா?
சௌக்கியமா இருக்கேன். இந்தா உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு.
என்னது கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கா?
ஆமா.
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி.
அவங்க சொல்றாங்க அவங்க மாசமா இருந்தாங்க, உங்களுக்கு அதெல்லாம் இல்லையா?
இல்ல, பொய் சொல்லுது.
மேடம், பொய் சொல்றாங்க மேடம். எனக்கு பயங்கரமா கோவம் வருது மேடம். சத்தியம் பண்றேன் அப்படியே. இரு, சத்தியம் பண்றேன். ஏன் பொய் பேசுற?
இல்ல, கிளம்பு.
என் தாலி அறுத்தது வேற எவ்வளவு
அடிக்க போறியா? ஆமா. மொத்தமா மோதலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமாண்டி.
ஸ்டார்ட் பண்ணு. 1, 2, 3.
3 அடிக்கு மேல போனா திருப்பி அடிக்கிற மாதிரியே என்ற.
ஏன் என்ன கூடாது?